லௌகீக வாழ்க்கையில், அதாவது இந்த ஃபிசிக்கலில் மெட்டீரியல் வேர்ல்டுக்குள்ளே என்னெல்லாம் நடக்குதோ அதை சார்ந்தே தான் நம்ம போயிட்டே இருக்கிறதால அது சக்தியை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கணும், அது நமக்கு எவ்வளோ தூரம் அது பொட்டன்ஷியலாக இருக்கும், இது கொண்டு நம்ம எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி நம்ம மேன்மைப்படுத்திக்கிறது, அதுக்கான வழிகள் எல்லாமே மறக்கப்பட்டுருது. அதுவும் மறந்தும் போயிடுது. அதுக்கான இது யோசனையும் நமக்கு வரதே கிடையாது. அதனால தான் அந்த டிஸ்கனெக்ஷன் வந்து ஏற்பட்டுருது அப்படின்னு சொல்றது சொல்கிறாங்க. ஸோ அந்த டிஸ்கனெக்ஷன் ஏற்பட்டோடனே என்ன ஆயிடுதுன்னா, இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் நம்ம எது முன்னோக்கி போனாலுமே எங்கே போட்டாலும் போய் முட்டிக்கிற மாதிரியே இருக்குது. அதாவது சேலஞ்சஸை வந்து நம்ம மீட் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ வேலை தேடிட்டே இருக்கிறாங்க, வேலை கிடைக்கலன்னா அங்கே ஒரு சேலஞ்சை வந்து மீட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேலை கிடச்சி வேலையில் போன பிறகு அந்த இடத்துல ஒரு சூழல் இவங்களுடைய மைண்டுக்கு செட் ஆகிற மாதிரியோ இல்லை அவங்களுடைய ஆராக்கு செட் ஆகிற மாதிரியோ அவங்க அங்கே வந்து நபர்கள் அமையலை அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு நிறைய வந்து ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸும் அங்கே வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. அதே நேரத்தில் இப்போ வந்து கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி நிறைய பேர் கவலையில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த சேலஞ்சுக்கும் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் ஆகி இருக்கும் போதும் அங்கே ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு எனர்ஜி மேட்ச் இல்லாத இருக்குது. அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும் போது அங்கே மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் இஷ்யூவும் வந்து அங்கே வந்து ஒரு சேலஞ்சாக நிற்கிது. ஸோ இப்போ அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பிஸ்னஸில் வந்து அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது, எல்லா கேப்பபிலிட்டியும் இருக்குது, இருந்தாலும் அவங்களுக்கு எங்கே போனாலும் அது வந்து தனக்கு செட் ஆகாத மாதிரியே ஏதோ ஒரு சேலஞ்சை வந்து அவங்களும் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையும் வந்து ஹெல்த் ஆகட்டும், இப்போ இதுவே வந்து <clears throat> health ரிலேட்டடாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், ஹெல்த் ரிலேட்டடாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோன்னா என்ன சொல்கிறது, மனக்கவலைகள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது, எமோஷ்னலாக இம்பேலன்ஸ்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஹெல்த்துலேயும் வந்து பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். ஸோ எங்கே போனாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சு வந்து கண்டினியூட்டி தான் இருக்குதே தவிர அந்த சேலஞ்சிலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கான சொல்யூஷன் எங்கேயுமே கிடைக்கிறதே இல்லை. நம்மளும் நிறைய இடத்துல போவோம், நிறைய வந்து ரிச்சுவல்ஸ் செய்வோம், எல்லாமே செய்யும் போதும் ஒரு டைமில் ஒரு ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் முழுமையான ரிலீஃப் கிடைக்குதா அப்படின்னு சொன்னால் இல்லை, அது முழுமையான ரிலீஃபாக இருக்கிறதே இல்லை.
அப்போ இதுக்கான சேலஞ்சஸ்லாம் இருந்துகிட்டே இருக்குது. இந்த சேலஞ்சஸே இல்லாத இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதுக்கு நம்ம யோசிக்கணும். அப்போ நம்ம அதுதான் வந்து ரீகனெக்ஷன் வித் the cosmic எனர்ஜின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பிரபஞ்ச சக்தியோடு நம்ம திரும்பவும் வந்து இணைக்கப்படணும். அப்போ அந்த பிரபஞ்சத்தோடு இணைக்கப்படும் போது நம்மளுடைய எனர்ஜி லெவல் எல்லாமே வந்து விஸ்தரிக்கப்படும். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஆரா அப்படின்றது பேசுகிறோம். அப்போ சக்ராஸ் அப்படின்றது பேசுகிறோம். இப்போ யோகாவில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பிராணாயமா இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஆரானா என்ன, சக்கரங்கள்லாம் என்னன்றது நிறைய தெரியும். இப்போ சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு வந்து சக்கரங்கள்னால் என்னங்க, ஆறானா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது இன்னும் ஈஸியாக சிம்பிளிஃபைடாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஓசோன் லேயர் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும், சயின்டிஃபிக்கலி ப்ரூவன். அதாவது இந்த உலகத்தில் ஏர்த்துக்கு மேலே இருக்கிற ஒரு லேயர் வந்து ஓசோன் லேயர் அப்படின்றது சொல்லுவாங்க. அந்த ஓசோன் லேயரில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கிளைமேட்டில் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து ஃபார்மேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதில் எதுவுமே வந்து மாறவே மாறாது, கரெக்டாக இருந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே தாறுமாறாக மாறி மாறி கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் எல்லாமே மாறி போயிருக்கு. அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சயின்ஸில் என்ன ப்ரூவ் பண்ணிருக்காங்க, சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் நிறைய ஓட்டைகள் விழுந்திருக்கு. அதில் நிறைய ஓட்டைகள் எல்லாமே விழுந்து அந்த ஓட்டைகள் எல்லாம் பெருசாகி பெருசாகி கிழிச்சலாக இருக்குது. அதனால தான் இந்த யூவி ரே சன்லைட் வந்து டைரெக்டாக நம்மளுடைய ஏர்த்து மேலே வர்றது. அதனால் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் வந்து எல்லாமே மாறி போச்சு. யூவி ரேஸ்னால நிறைய பாதிப்புகள் உண்டாயிட்டிருக்கு அப்படின்றது சொல்கிறாங்க. அதே சயின்டிஸ்டே வந்து இந்த கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா வந்து ஃபேக்ட்ரிஸ்லாம் க்ளோஸ் ஆகிருந்தது, எல்லா இதுலேயும் வந்து நிறைய இதெல்லாம் வந்து ஷட் டவுன் ஆகிருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக தன்னை வந்து உயிர்ப்பிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஓசோன் லேயரே தன்னுடைய இதெல்லாம் வந்துட்டு க்ளோஸ் ஆக ஆரம்பிக்குது அப்படின்றதும் ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஒரு டைமில் வந்து கிழிஞ்சிருக்கு, ஒரு டைமில் தானே வந்து சரி பண்ணிக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கான சக்திகள் வந்து அதை வந்து உற்பத்தி பண்ண சக்தியே வந்து அதை மேன்மைப்படுத்துறதை வந்து அதை பார்க்குது. அதே மாதிரி தான் நம்மளை சுற்றியும் வந்து நான் இப்போ ஆறான்றதுக்கு வரேன். ஸோ நம்மளை சுற்றி இப்போ நம்ம உடலாக தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் நமக்கு தன்னுக்கு தெரியாத சூக்ஷ்ம உடல்கள் வந்து நம்மளை சுற்றி நிறையா இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்பிரிச்சுவலாக நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் இதை வந்து ஆரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே வந்து சயின்டிஃபிக்காக பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் இதை வந்து பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பயோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த ஆரா அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி வந்து இப்போ யோகாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோஷாஸ்ன்னு சொல்லுவாங்க. அன்னமய கோஷா, மனோன்மய கோஷா, ஆனந்தமய கோஷா, பிராணமய கோஷா அப்படின்னு சொல்லி நிறைய கோஷாஸாக சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாத உடல்கள் வந்து சூட்சும உடல்களாக இருக்குது. இதே வந்து இப்போ இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் எந்த சேலஞ்சும் இல்லாத நான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், நான் குடும்பத்தோட நிறைவாக இருக்கணும், எனக்கு பண புழக்கங்கள் நல்லா இருந்துகிட்டே இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எதெல்லாம் பார்க்கணுன்னா முக்கியமாக 3 உடல்கள் வந்து நல்லா இருக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மென்டல் பாடி ஆர் மென்டல் ஆரான்னு சொல்லுவாங்க.
எமோஷ்னல் பாடி ஆர் எமோஷ்னல் ஆரான்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் பாடி, இந்த ஃபிசிக்கல் பாடியும் வந்து ஒன்றா இருக்கும், நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த mental body, emotional body and physical body இந்த மூணு வந்து அலைன்மெண்ட்டில் இருக்கும்போது தான், அதாவது அலைன்மெண்ட் அப்படின்னா புது வார்த்தை இல்லைங்க, அது வந்து பிரபஞ்சத்தோட ஒன்றி இருக்குது, யூனிவர்சல் ஃபோர்ஸோட யூனிவர்சல் சக்தியோட ஒன்றி இருக்கும்போது தான் நமக்கு வேண்டிய விஷயங்கள், அந்த மேனிஃபெஸ்டேஷன். இப்போ நிறைய பேர் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றியும் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மேனிஃபெஸ்டேஷன் எப்போ நடக்கும்னா இந்த அலைன்மெண்ட்டோட இருக்கும்போது ஒரு நொடி அது இருந்தால் கூட போதுங்க, அது வந்து உங்களுக்கான சக்ஸஸ் வந்து கட்டாயமாக கொடுக்கும். ஆனால் அந்த ஒரு நொடி கூட நம்மளால் இருக்க முடியலன்றது தான் இன்றைக்கான சேலஞ்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் இருக்க முடியலன்றது சொல்கிறேன். இப்போ அலைன்மெண்ட் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த mental body, emotional body, physical body சொல்கிறோம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆசனா பண்ணுறீங்கன்னு எடுத்துக்கோங்களேன். ஒரு யோகாலே ஒரு ஆசனா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆசனா நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த ஆசனா வந்து என்ன பண்ணிகிட்ருக்கு, ஃபிசிக்கல் பாடியில் ஒரு ஆக்ஷனாக அந்த ஆசனா பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் மென்டல் பாடி வந்து அந்த ஆசனா பண்ணும்போது உங்களுடைய ஆக்ஷனில் உங்களுக்குள்ளே இன்னராக இருக்குமான்னா அங்கே ஒரு சேலஞ்ச் இருக்குது. எல்லாருக்குமே முக்கால்வாசி 99% வந்து அவங்களுடைய மென்டல் பாடி வேறு விதமான தாட்ஸ்லேயோ ஓவர் திங்கிங்லேயோ அதில் தான் வந்து நிறையவே இருக்கும். அதே நேரத்தில் எமோஷ்னல் பாடி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அந்த ஆசனா பண்ணுறது ஈஸியாக இருந்தால் அது வந்து வேறு ஒரு எமோஷன்ஸில் வேறு எதையாவது வந்து நினச்சிட்ருக்கோம். அதே அந்த இடத்துல ஆசனா பண்ணும்போது கஷ்டமாக இருக்குன்னா இந்த இடத்துல எனக்கு பெயினாக இருக்குது, இந்த இடத்துல எனக்கு வந்து சிரமமாக இருக்குன்னு நினைக்கும். இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பழைய நினைவுகளுக்கான எமோஷன்ஸை அது வந்து எமோஷ்னல் பாடி எக்ஸ்பிரஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ ஃபிசிக்கல் பாடியில் ஒரு ஆக்ஷன் நடக்குது, மென்டல் பாடி தாட்ஸில் வேறு எங்கேயோ இருக்குது, எமோஷனல் பாடி வேறு ஒரு ஃபீலிங்ஸோ இதுவோ வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னால் இந்த மூணுத்துக்குமே அலைன்மெண்ட் இருக்கான்னு பார்த்தா அலைன்மெண்ட் இல்லை. அப்போ அலைன்மெண்ட் இல்லைன்னா அந்த ஆசனாவுடைய பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம கிடைக்குமா? கட்டாயமாக கிடைக்காது. அதே நீங்கள் ஃபுல்லாக அது வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும்னா இது மூணும் அதில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மோர் தென் 100%க்கான ரிசல்ட் வந்து அந்த ஒரு ஆசனாலேயும் நமக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி தான் நம்ம ஒரு ஆக்ஷனும் எடுத்துக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு ஆக்ஷன் போடுறோம், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், முன்னோடி செய்கிறோம் அப்படின்னா அந்த ஆக்ஷனில் நம்ம மைண்டு வந்து நம்மளுடைய மென்டல் பாடி வந்து அந்த ஆக்ஷன் நோக்கி மட்டுமே தான் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். வேறு எந்த தாட்டும் நான் அதுக்குள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதுக்கு ஒரு கண்ட்ரோல்டான ஒரு அவேர்னஸோடு நம்ம இருக்கணும். அதே மாதிரி எமோஷன்ஸும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டவுட்ஸும் இல்லாமல் இதுக்குள்ளே வந்து சாதிக்க முடியுமா, சாதிக்க முடியாதா, இதனால நிறைய வந்து நிறைய சேலஞ்சஸ் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய எமோஷனல் பிளாக்கேஜஸ் எதுவும் கிரியேட் பண்ணாத அந்த ஆக்ஷனில் நம்ம வந்து முழுமையாக இறங்கி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக ஜெயிச்சிடுவோம். ஆனால் என்ன ஆகும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற நம்மளுடைய மெமரியிலையும் சரி, நம்மளுடைய உடலில் இருக்கிற அத்தனை செல்ஸ்லேயும் சரி, இருக்கிற மைண்ட்லேயும் சரி, டவுட்ஸ், எமோஷன்ஸ், ஜட்ஜ்மெண்ட்ஸ் இதுதான் நிறைவாக இருக்குது. ஸோ அதனால தான் ஒரு ஒரு இதுலேயும் வந்து சேலஞ்சஸ் வந்து நம்ம பார்த்துட்டே போகிறோம். ஸோ இப்போ இதெல்லாமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும். என்ன ஏன் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, ரிமூவ் பண்ணுறதுன்றது அந்த மெமரியை வந்து நம்ம மாற்றி எழுதணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மெமரி அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம மைண்டுன்றது ஒரு இடத்துல கிடையாது. நம்ம உடல் எதால் ஆயிருக்கு? 162 ட்ரில்லியன் செல்ஸால் ஆயிருக்கு. அப்போ ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயும் அந்த மெமரி வந்து ஸ்டோர் ஆயிருக்கு. அப்போ அந்த மெமரியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா நாளைக்கு போய் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரு நாள் ஃபாலோ பண்ணலாம், 2 நாள் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் அதுக்கான விஷயம் வந்து உங்களுக்கு டைம் இல்லை, இல்லை ஃபாலோ பண்ண முடியாதுன்னு போயிடுச்சுன்னா அது அப்படியே பிரேக் ஆகிடும். அப்போ என்ன ஆகிடும், உங்களுக்கான மெமரி வந்து எல்லாத்துலேயும் அந்த 162 ட்ரில்லியன் செல்ஸில் மாறி இருக்குமா அப்படின்னா மாறி இருக்காது. ஒரு செல்லில் 2 செல்லில் மாறி இருக்கும். அப்போ இத்தனை செல்லும் அப்போ மாறாத வரைக்கும் உங்களுக்கான விஷயமே வந்து எப்படி ஈஸியாக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும்? நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் அதனால தான் அந்த கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்றது சொல்கிறோம். ஸோ கன்சிஸ்டன்ட்டோடு நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது தான் நமக்கான இத்தனை செல்கள்லையும் அந்த மாறுதல்கள் உருவாக முடியும். அப்போ அந்த மாறுதல்கள் உருவாயிடுச்சு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா தானாகவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன நடக்கணுமோ அவுட் ஆஃப் the